ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெஜ் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பீன்ஸ் ஒரு நூறு கிராம், கேரட் நூறு கிராம், காலிஃப்ளவர் நூறு கிராம் வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்குறாங்க. பட்டாணி ஒரு நூறு கிராம். நான் குக்கரில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேன். ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இதில் வந்து ஒரு நாலு பீஸ் வந்து லவங்கம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பீஸ் பட்டை, ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இப்போ இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தோடு சேர்த்து புதினாவும் சேர்த்து வணக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கிரேவிக்கு தேவையான உப்பு வந்து இப்போவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இது எல்லாமே வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து பீன்ஸ் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர், கேரட், பச்சை பட்டாணி. இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த காயெல்லாம் வந்து இப்படியே வதங்கிட்டு இருக்கட்டுங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் மசால் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. முந்திரி வந்து ஒரு அஞ்சு முந்திரி, அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு பீஸ் வந்து இஞ்சி, பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கோங்க.
இந்த அளவுக்கு வந்து தேங்காய் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துடுங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டால் போதும். இந்த காயெல்லாம் நல்லா வெந்துடும். வெஜ் குருமா வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து தேங்காய் பால் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். இது ஒரு சிம்பிள் ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.